கலந்த முத்தமிழ் மொழி என்பதில் அருணகிரிநாதர் அளவு கடந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றார். மும்மலையாளம் என்றோ முக்கன்னடம் என்றோ முத்தெலுங்கு என்றோ யாரும் சொல்வதில்லை. முத்தமிழ் என்ற சொல்லை நாம் தான் கையாளுகின்றோம். அருணகிரிநாதர் மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை வாய்ப்பு கிடைக்கின்ற இடங்களில் எல்லாம் பயன்படுத்துகின்றார். இரவு பகல் பல காலம் இயலிசை முத்தமிழ் கூறி என்று பாடுவார். இன்னொரு பாடல முத்தமிழை ஆயும் வரிசைக்காரா என்று பாடுவார். இப்படி இயலாகிய சத்து, இசையாகிய சித்து, நாடகமாகிய ஆனந்தம் ஆகிய மூன்றும் இணைந்த சச்சிதானந்த தமிழை சச்சிதானந்த முருகனோடு இணைத்து பெருமைப்படுத்துகின்றார் அருணகிரிநாதர். இது போன்று பல இடங்களில் அருணகிரிநாதர் பாடுகின்றார். அடிக்குறிப்புகள் அதை கொடுத்திருக்கின்ற விரிவஞ்சு அதை இத்துடன் நிறுத்திக் கொள்கின்றான். அடுத்தது இன்னொரு அருமையான செய்தி, Tamil வேறு முருகன் வேறல்ல, தமிழே முருகன் என்று பாடுகின்ற தன்மையை அருணகிரிநாதருடைய பாடல்களில் பார்க்கின்றோம். ஒருவர் எண்ணுகின்ற எண்ணத்தை பிறர் அறிய உதவும் கருவி மொழியே. ஆனால் மொழியை வெறும் கருவியாக எண்ணாமல் அதற்கு உயிரும் உணர்வும் சேர்த்து உயர்ந்த தெய்வமாகிய இறைவனோடு இணைத்து, முருகனோடு இணைத்து தொன்மை சிறப்பையும் ஈடு இணையில்லாத பெருமையையும் சேர்த்து விடுகின்றார் முத்தமிழ் வித்தகர் அருணகிரிநாதர். ஆதி பகவன் முதற்றே உலகு என்று பாடிய வள்ளுவர் வாக்கிற்கேற்ப முதலில் தோன்றிய இறைவனோடு மொழியையும் ஒன்றாக இணைத்து ஆங்கில ஆண்டவன் என்றோ கன்னட கடவுள் என்றோ தெலுங்கு தெய்வமே என்றோ மற்றவர்கள் போற்றாத போது செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே என்று பல பாடல்களில் பாடுகின்றார். செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. Tamil வேறு பெருமாள் வேறல்ல, தமிழே பெருமாள், பெருமாளே Tamil. எவ்வளவு உயர்ந்த சிறப்பு. இன்னொரு பாடல்ல அந்த முருகன் தமிழுக்கு தலைவன், Tamil கவிக்கு தலைவன், வயலூருக்கு தலைவன், கற்குடிக்கு தலைவன் என்னும் பொருள்பட தமிழுக்கு கவிக்கு புகழ் செய் பதிக்கு தருக்கர் குடிக்கு பெருமாளே என்று பாடுகின்றனர். இப்படி எல்லாம் பாடும் பொழுது தமிழும் முருகனும் பிரிவர இணைந்து நிற்கின்ற ஒரு தன்மை உணர முடிகின்றது. மொழியின் வடிவில் இறைவனை காணுகின்ற பெருமை அருணகிரிநாதருக்கே சேரும். இதனிலும் வேற என்ன பெருமை கூற வேண்டும்? அடுத்தது, சிவபெருமானும் முருகனும் பேசிக்கொள்ள உதவுகின்ற மொழி தமிழே.
பழம் தமிழுக்கு உரியவன் சிவபெருமான் என்னும் பொருளில் முது Tamil உடையவன் என்று ஒரு பாடலில் குறிப்பிடுகின்றார். ஆற்றல் மிக்க தமிழை தந்த பழையவளாகிய பார்வதி பெற்ற சிறிய பெரும் தகையே என்று விளக்குகின்ற வகையில இன்னொரு பாடலில் திற தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே என்று குறிப்பிடுகின்றார். கைலாய மலையில் சிவபெருமானும் முருகப்பெருமானும் அந்த Tamil மொழியிலேயே உரையாடி மகிழ்கின்றார்கள் என்பதை கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே, கொன்றை சடையற்கொன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே என்னும் அடிகளால் அறியலாம். இதனால் தமிழின் பெருமை அளவிடற்கரியது, தெய்வ Tamil தீஞ்சுவை உடையது என உணரலாம். முருகன் ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளை தந்தைக்கு உபதேசம் செய்ததாக புராணங்கள் கூறும். அந்த உபதேசமும் Tamil மொழியிலேயே செய்யப்பட்டது என்பதற்கு கீழ்வரும் அடிகளே சான்று. மழு கை கொண்ட சங்கரர்க்கு சென்று வன் Tamil சொல் சந்தம் ஒன்று அருள்வோனே என்று பாடுகின்றார். அடுத்து Tamil பாமாலையை விருப்பத்தோடு அணிந்து கொள்கின்றார் முருகப்பெருமான். செந்தமிழ் பரமாசிரிய நாம் செவ்வேல் பரமன் அடியார்களால் சூட்டப்பெறும் செந்தமிழ் பாமாலைகளை அன்புடன் தரித்துக் கொள்கின்றார். விரித்த அருணகிரி நாதன் உரைத்த Tamil எனும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே என்று பாடும் புலவர் இலக்கணங்களும் இயற்றமிழும் இசை தமிழும் மிகவும் விரித்துரைக்கும் அழகிய பலவகையான மதுரம் பொருந்திய கவிகளை செய்யும் செந்தமிழ் பிரபந்தங்களை விதம் விதமாக புனைந்து கொண்டிருக்கும் புயாசலத்தை உடையவரே என்று கீழ்வரும் பாடலில் குறிப்பிடுகின்றார். இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே என்று ஒரு பாடலில் குறிப்பிடுவார். இன்னொரு பாடல்ல முந்து Tamil மாலை என்று துவங்குகின்ற பாடல்ல செந்தமிழ் பாவின் மாலைக்காரா என்று பாடுவார். இன்னொரு பாடல்ல தன் தமிழின் மிகு நேய முருகேசா என்று பாடுவார். இன்னொரு பாடல்ல புலக மேவு Tamil புனைந்த முருகோனே என்று பாடுவார். இப்படி பல பாடல்கள் இந்த கருத்தை சொல்கின்றார். Tamil தோன்றிய காலம் தொட்டு அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ், திருவகுப்பு போன்ற உயர்ந்த Tamil சந்த ஞான பாடல்கள் இதுவரை தோன்றவில்லை. அப்பாடல்கள் அனைத்தும் வேதாக சாரமாக அமைந்தவை. அதில் சொல்லழகு, பொருள் அழகு, நடை அழகு, தொடை அழகு, கருத்தழகு முதலிய அனைத்து நலன்களையும் ஒருங்கே காணலாம். அதனால்தான் முருகப்பெருமான் பெரு விருப்புடன் அருணகிரிநாதரின் சொல் மாலையை அணிந்து மகிழ்ந்து அருள்கின்றார்.
அடுத்தது இப்ப அந்த Tamil பாமாலை அணிந்து கொள்கின்றார். தமிழில் பாடுகின்றவர்களுக்கு அருள் புரிகின்றார். அந்த செய்தி இவ்வுலக இனிய வாழ்வில் துன்பமடையாத உயிர்கள் எவை? அத்துன்பங்கள் அனைத்தும் நீங்கி முழுமையான இன்பத்தை பெற இன்பத்தையும் வேண்டிய வரங்களையும் வீடுபேற்றையும் முருகப்பெருமானிடமிருந்து பெற்றுத் தருபவை முந்து தமிழில் அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழ் பாடல்களே. இக்கருத்தை உணர்த்தும் பாடலடிகளை காணலாம். திருப்பதி இறைவனை, திருப்பதியில இருக்கின்ற முருகப்பெருமான், அவருக்கு எல்லா கடவுளும் முருகன் தான். எல்லா ஊரில் இருக்கின்ற கடவுளும் முருகப்பெருமான் தான். அது திருப்பதி திருப்புகழில் தமிழினில் உருகிய அடியவர் இடம் ஒரு ஜனன மரணமதை ஒளிவர சிவமுற தருபிணி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே என்று பாடுகின்றார். திடமிலிச குணமிலின பிரமிளி அற்புதமான செயலிலிமை தவமிலி நற்சபமிலி சொர்க்கமும் மீது இடமிலிகை கொடையிலிசர் கியல்பிலின Tamil பாட இரு பதமும் இரு வினய ட்ரியல் கதியை தரவேணும் என்று பாடுவார். இப்படி பல பாடல்களில் தமிழில் பாடுபவர்களுக்கு இறைவன் வேண்டிய வரங்களை அள்ளி தருகின்றான் என்று சொல்கின்றார். காலம் கருதி சுருக்கமாக செய்திகளை மட்டும் சொல்லிவிடுகின்றான். இனி Tamil என்ற சொல்லை பயன்படுத்தி வரலாற்று செய்திகளை குறிப்பிடுகின்றார். அகத்தியருக்கு இறைவன் அருள் புரிந்த தன்மை, சிவனுக்கு நிகரான அகத்தியருக்கு இறைவன் அருள் புரிந்த தன்மையை பல பாடல்களில் பாடியிருக்கின்றார். நக்கீரருக்கு அருள் புரிந்த தன்மையை பாடுகின்றார். ஞான சம்பந்தருக்கு அருள் புரிந்த தன்மையை பாடுகின்றார். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அருள் அவர்களுடைய பெருமையை அந்த தமிழில் பாடுகின்றார். அதாவது வரலாற்று செய்திகளை Tamil என்ற சொல்லை பயன்படுத்தி குறிப்பிடுகின்றார் என்பது ஒரு செய்தி, முக்கியமான செய்தி. இதை போல ஆழ்வார்கள் வரலாற்றில் வருகின்ற கணிகண்ணன் என்கின்ற அடியாருடைய வரலாற்றையும் இங்கே ஒரு பாடலில் குறிப்பிடுகின்றார். அதாவது திருமால் வந்து அவர் அரசன் வந்து தண்டனை கொடுத்தான், ஊரை விட்டு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே கணிகண்ணரும் ஊரை விட்டு போவதை அறிந்து இறைவன் அந்த கோவிலில் இருந்த இறைவனும் ஊரை விட்டே போய்விட்டார். அரசனுக்கு இந்த செய்தி தெரிந்து அதுக்கப்புறம் காரணத்தை அறிந்து வந்து மன்னிப்பு வேண்டி அவரை திரும்ப அழைத்து வந்தான். இந்த செய்தியை அருணகிரிநாதர் பதிவு செய்கின்றார். இந்த செய்திகளை பார்க்கின்றோம். அதற்கு அடுத்தது தமிழோடு இணைந்த திருத்தலங்களை குறிப்பிடுகின்றார். ஒரு ஊரை பற்றி சொல்கின்ற பொழுது, இப்ப மதுரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த ஊர் அந்த தமிழோடு இணைத்ததை சொல்வதை நாம் பார்க்கலாங்க. திருத்தணி, திருவண்ணாமலை, மதுரை, காஞ்சி, விருத்தாச்சலம், சிதம்பரம்.